Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. நம்ம ஒரு தடவை செஞ்சுட்டாலே வந்து ஒன் மந்த் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஹெல்த்தியானதும் கூட. அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு பெரிய nellikai எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணியில் போட்டு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா அந்த மாதிரி சுத்தமாக வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒவ்வொரு நெல்லிக்காவாக எடுத்துகிட்டு இதில் நம்ம டூத் பிக் இல்லைனா கத்தி வச்சு அங்கங்கே நம்ம அந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி எல்லா நெல்லிக்காயுமே இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ செய்கிறதுக்காக வந்துட்டு நான் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அதை பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அந்த மாதிரி கட்டி இல்லாமல் பீட் பண்ணி எடுத்ததும் இன்னும் ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற nellikai எல்லாத்தையுமே போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுடலாம். கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துட்டு நெல்லிக்காவும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி பரட்டி விட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி மோரில் ஊற வைக்கிறதுனால கொஞ்சம் அதில் இருக்கிற துவப்பு டேஸ்ட்டெல்லாம் போயிடும். அதனால் சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பசங்களுக்கு பிடிக்காது. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நேரம் மோரில் போட்டு ஊற வச்சு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். கரெக்டாக ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம், ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு தேவையில்லை. பத்து நிமிஷம் கரெக்டாக விட்டிங்கனாலே போதும். நல்லா ஓரளவு ஊறினதும் இதை எடுத்துகிட்டு நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இது செய்கிறதுக்காக வந்துட்டு இன்னொரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை இல்லைனா கற்கண்டு எது வேணாலும் எடுத்துக்கலாம். அது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. அது இதில் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம கலந்துக்கலாம். அதாவது இரநூத்தம்பது எம்எல் மெஷரிங் கப்பில் ஒரு கப் சர்க்கரை, ஒரு கப் தண்ணி. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு நெய்யும் சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ நல்லா கொதி கொதிக்க ஆரம்பித்ததுமே இதில் நம்ம ஏற்கனவே மோரில் போட்டு எடுத்து வச்சுருக்கிற nellikai எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். உள்ளே சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலந்துக்கோங்க. அடுப்பை நல்லா லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வைக்க வேண்டாம், ரொம்ப டைம் எடுக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நீங்கள் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்திங்கனாலே போதும். nellikai ஒரு பாதி அளவு நல்லா வெந்துடும். இன்னும் நல்லா வந்து ட்ரை ஆகி தோல்லாம் நல்லா வந்து சுருங்க வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு மாதம் ஆனாலும் கெடாமல் இருக்கும். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் கூட டைம் எடுக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. எல்லா பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா ஸ்கின் எல்லாம் இந்த மாதிரி கலர் மாறி வர்ற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிக்ஸை நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறினதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு எடுத்து வச்சுட்டிங்கன்னா டெய்லி ஒன்று நீங்கள் பசங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் டைமில் கொடுத்தீங்கன்னா சரியாக சாப்பிடாத பசங்களுக்கு கூட கொஞ்சம் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். அப்படியே nellikai கொடுத்தா கண்டிப்பாக பிடிக்காது, ஸ்கிப் பண்ணிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.